என்னைக்குமே நல்லா கவனிங்க, ஒரு மரம் நடுவதற்கும் ஒரு மரத்தை வெட்டுவதற்கும் எப்போதுமே நம்ம முன்னோர்கள் வந்து இளமையாக உள்ளவர்களை பயன்படுத்தவே மாட்டார்கள். முதுமையாக உள்ளவர்களை தான் பயன்படுத்துவாங்க. இன்னைக்கு அந்த கலாச்சாரம்லாம் மாறி போயிடுது. ஒரு பூசணிக்காய் உடைக்கணும் அப்படின்னா கூட நம்ம இளமையா இருக்கிறவங்களை யாரையுமே என்ன பண்ண மாட்டாங்கன்னா அழைக்க மாட்டார்கள். ஒரு முதுமையான ஒருத்தர் தான், தென்னங்கன்றாக இருக்கட்டும் மாங்கன்றாக இருக்கட்டும், முதுமையா இருக்க ஒருத்தரை கூப்பிட்டு தான் வைப்பாங்க. இதுதான் ஆக்சுவலி அடிப்படை. அதே போல ஒரு மரத்தை வெட்டணும்னாலும் அவங்கள விட்டு தான் வெட்ட சொல்லுவாங்க. அப்ப இந்த இடத்துல நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். இப்ப நான் சொல்ற இந்த நோய் உள்ளவர்களுடைய பரம்பரையில நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா கல்வி தடை உள்ளவர் ஒருவர் இருப்பார். அதே போல வந்து பாத்தீங்கன்னா எழுத்துப்பூர்வமான தொழில், எழுத்துப்பூர்வமான தொழில் அப்படின்னா என்ன எடுத்துக்கிட்டோம்னா பதிவு எழுத்தர் அல்லது போஸ்ட் ஆஃபீஸ் டிபார்ட்மெண்ட் அல்லது கவிஞர், இந்த மாதிரியான விஷயங்கள்லையும் என்ன பண்றாங்கன்னா இருக்கிறாங்க. மூன்றாவது விஷயம் வந்து பாத்தீங்கன்னா கிணறு வெட்டுதல், கிணற்றை மூடுதல், நிலக்கரி சம்பந்தப்பட்ட இடத்துல ஒர்க் பண்றது, இந்த மாதிரியான விஷயங்களும் என்ன பண்றதுன்னா, அதாவதுமா மண்ணுக்குள்ள இருக்கக்கூடிய வளங்களையும் மண்ணால் வளரக்கூடிய வளங்களையும் அழித்தவருக்கு தான் தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை. அவ்வளவுதான், ஒரே வரியிலே சொல்லணும்னா.